வணக்கம். நீங்கள் இயற்கையான முறையில் வீட்டில் சோப்பு செய்கிறவங்களா இருந்தா அல்லது இயற்கையான முறையில் செஞ்ச சோப்பை பயன்படுத்துறவங்களா இருந்தால் மட்டும் இந்த வீடியோ பாருங்க, இல்லைன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிருங்க.
வணக்கங்க. இப்போ நம்ம சோப்போட சந்தேகங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது soap doubt serial number three. Already நம்ம ரெண்டு சீரியஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ கேள்வியை பார்த்துருவோங்க. அதாவது இந்த சோப்புகள் தயாரிக்க காஸ்டிக் சோடா எங்கே வாங்குறது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க மெடிக்கல் கடையில் இல்லை பலசர கடையிலையா அப்படின்னு கேட்குறாங்க. அங்கெல்லாம் வாங்கக்கூடாதுங்க, கெமிக்கல் கடையில் தான் வாங்கணும். எங்கே வாங்குன்றத ஒரு வீடியோ லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கே போய் செக் பண்ணுங்கள். நாங்கள் வாங்கின கடைகளை நான் வீடியோ எடுத்து பதிவு பண்ணி வச்சுருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். உங்கள் மாவட்டங்களில் இல்லைனா வட்டங்களில் கெமிக்கல் கடை கண்டிப்பாக இருக்கும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இல்லை எல்லா தாலுகாலுமே இருக்கும். நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாங்க. ரெண்டாவதுங்க, இந்த தேங்காய் எண்ணெய் சோப்பு பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் எப்படிங்க தேர்வு பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றுங்க கவனிக்க வேண்டிய விஷயம், மர செக்கில் ஆட்டியிருந்தா ரொம்ப நல்லதுங்க. ரெண்டாவது, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து தண்ணி கலரில் இருக்கணுங்க. அதாவது தண்ணியும் தேங்காய் எண்ணெயும் ஒரே கலரில் இருந்தால் நல்லா தரமாக இருக்குங்க. மூணாவது, செக்கு ஆட்டுற விட்டு நீங்கள் போய் பேசிடுங்க, ஐயா உங்களோட சோப்பு உங்களோட எண்ணெய்களை வச்சு தான் நாங்கள் சோப்புகள் தயாரிக்கிறோம், எங்கள் சோப்புக்கு முதுகெலும்பே இந்த எண்ணெய் தான், அதனால எங்களுக்கு உங்கள் மனசாட்சி பிரகாரம் அந்த தேங்காயில் சல்பர் போட்டு ஆட்டாமல் எண்ணெய் நல்லா தெளிவாகிறதுக்கு எசன்ஸை ஊற்றாமல் நீங்கள் கொடுத்தா எங்களோட தொழில் நீடிக்கும் அப்படின்றது மாதிரி அவர்கிட்ட கொஞ்சம் பணிவாக பேசிட்டு அவங்ககிட்ட வாங்குங்க, உங்களுக்கு தரமாக கொடுப்பாங்க. இப்போ நாங்களே அப்படி தான் வாங்குகிறோம். மரச்சக்கான்னு பார்த்துக்குறோம், எண்ணெய் நல்லா தண்ணி மாதிரி இருக்கான்னு பார்த்துக்குறோம். அப்புறம் அந்த ஐயாட்ட தெளிவாக பேசிடுறோம். ஏன்னா நம்மளோட தொழிலுக்கு அவர் தான் முதுகெலும்பு. அதனால எண்ணெயை மட்டும் நீங்கள் நல்லா தேர்வு பண்ணீங்க அப்படின்னா சோப்பு உங்களுக்கு நல்லபடியாக வருங்க. கேள்வி நம்பர் நாலுங்க. அதாவது இந்த அட்டைப்பட்டிலாம் சிவாசியில் அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டீங்க, அங்கேயே அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த அட்டைப்பட்டிக்கு எப்படி நம்ம டிசைன் பண்ணுறது, இந்த அட்டைப்பட்டியோட நீளம் அகலம் என்ன? இப்போ எங்கிட்ட ஒரு சோப்பு இருக்குது, ரவுண்டு ஷேப்லேயும் இருக்குது, ஓவல் ஷேப்லேயும் இருக்குது, இதுக்கு நாங்கள் எப்படிங்க அட்டை பாக்ஸ் அடிக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவதுங்க இந்த கவலையை நீங்கள் எடுத்துக்கவே வேணாம். நீங்கள் அட்டை பாக்ஸ் எங்கே அடிக்க போகிறீங்களோ அவங்க அட்டை பாக்ஸ் அடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு டிசைனர் வச்சுருப்பாங்க. நீங்கள் நேரடியாக அவரை தான் ஃபஸ்ட்டு போய் பார்ப்பீங்க. அவரும் உங்களுக்கு இந்த சோப்போட நீளம் அகலத்தை எடுத்து எத்தனை வகையான சோப்பு பண்ணுறீங்களோ அதோட நீளத்தை அகலத்தை எடுத்து உங்களுக்கு சோப்போட சைஸை சொல்லிடுவார். அதே சமயத்தில் அவரே லோகோ போட்டு கொடுத்துருவாரு. என்ன சோப்போ அந்த படத்தையும் அவரே போட்டு கொடுத்துருவாரு. நீங்கள் சோப்பு பாக்ஸ் அடிக்கிறவங்ககிட்ட பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கூட உங்களோட பர்சனல் டிசைனர் வச்சுருப்பீங்களா, அவங்ககிட்டையும் அடிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏன்ட்ட ஒரு டிசைனர் இருக்கார், அவரும் அவர் தான் எங்களுக்கு இதை புறத்தையும் அடிச்சு கொடுத்தாரு. அவரோட கான்டாக்ட் நம்பர் என்கிட்ட இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு அந்த ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா, அதாவது முதல் சொன்னேன்ல அவங்களோட பர்சனல் டிசைனரு, ஏன்னா சோப்பு அடிக்க போகிற பாக்ஸ் இருக்குல்ல, அவங்ககிட்ட டிசைனர் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஏன்ட்ட இந்த மூணு பேர்ட்டையும் நீங்கள் உங்களுக்கு எப்படி வசதியோ அவங்ககிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த பாக்ஸு டிசைன் நீங்கள் பண்ணிக்கலாங்க. அஞ்சாவது கொஸ்டினுங்க, இப்போ பாக்ஸு சொல்லிட்டீங்க, டிசைன் எப்படி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டீங்க. இந்த பாக்ஸில் நம்ம என்னென்ன போடணும்? அதாவது ஃபுட் லைசன்ஸ் வேணுமா, ஜிஎஸ்டி வேணுமா, உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் வேணுமா, இல்லை ஜி மற்ற வேறு நாளும் காஸ்மெட்டிக்கோட சர்டிஃபிகேட் வேணுமா, பிஹெச் வேல்யூ வேணுமா, அப்புறம் டிஎஃப்எம் வேணுமா, இது மாதிரி எக்கச்சக்கமான கேள்வி வந்துகிட்டே தாங்க இருக்குது. ஒன்று யூடியூப்பில் கமெண்டாக கேட்குறாங்க, இல்லை அப்படின்னா ஃபோன் போட்டு கேட்குறாங்க, டெலிகிராமில் மெசேஜ் மூலமாக கேட்டுட்டு தாங்க இருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் தைரியமாக ஆரம்பிக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட்டு சிறு தொழில்களுக்கு இப்போ வரவேற்பு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களால் என்ன சர்டிஃபிகேட் இருக்கோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதை வச்சு இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உதயத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது இந்த டிஎஃப்எம்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட்டு மட்டும் எடுத்து நாங்கள் வச்சுருக்கோம். இவ்வளோ தாங்க வச்சுருக்கோம், மற்றது எங்கிட்ட எதுவுமே இல்லை. நீங்கள் ரொம்ப தொழில் வளருது அப்படின்னா ஜிஎஸ்டி எடுத்துக்கலாம், இல்லை காஸ்மெட்டிக் சர்டிஃபிகேட் எடுத்துக்கலாம். உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ப நீங்கள் எது வேணுமாலும் பண்ணிக்கலாங்க. அதே சமயங்களில் என்கிட்ட எந்த ஒரு சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இந்த சோப்புகளை தயாரிக்காமல் இருந்துடாதீங்க, விற்பனை பண்ணாமல் இருந்துடாதீங்க. நீங்கள் எதுவுமே இல்லைன்னா கூட தயாரித்து விற்பனை பண்ணலாம்.
நம்மகிட்ட இந்த சோப்பு மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் சோப்பு, வேப்பிலை சோப்பு, பப்பாளி சோப்பு, கற்றாழை சோப்பு, சந்தன சோப்பு, அரப்பு சோப்பு, ஆவாரம்பூ சோப்பு, குப்பைமேனி சோப்பு, பாசிப்பருப்பு சோப்பு, முல்தானி மட்டி சோப்பு, சீயக்காய் சோப்பு, கடலை மாவு சோப்பு, கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, துளசி சோப்பு, பீட்ரூட் சோப்பு, இப்படி பதினஞ்சு வகையான குளியல் சோப்பு இருக்குங்க. ஒரு பாத்திரம் கழுவும் சோப்பு இருக்குங்க நம்மகிட்ட. இந்த இது தேவை அப்படின்னாலும் கூட நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.